ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் 41 பேர் இறந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இனி அரசியல் கட்சி கூட்டங்கள், பெரிய பொது கூட்டங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதற்கான விதிமுறைகள் வகுத்த பிறகே அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என ஐகோர்ட்டும் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி விதிமுறைகளை வகுக்கும் பணி தொடங்கியுள்ளது. பல்வேறு விவகாரங்களை அரசு பரிசீலித்து வருகிறது. இனி பெரிய கூட்டம் நடத்தும் முன்பாக போலீசிடம் முறையான அனுமதி பெற வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடம், கூட்ட நேரம், எவ்வளவு பேர் வருவார்கள், மேடை அமைப்பு போன்ற முழு விவரங்களும் முன்கூட்டியே கொடுக்கப்பட வேண்டும். இது இப்போதே நடைமுறையில் இருந்தாலும் அதில் பல கடுமையான மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளது. ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஏற்பாட்டாளர்கள் பாதுகாப்பு திட்ட அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அதில் நுழைவு, வெளியேற்றம், மருத்துவம், காவல், போக்குவரத்து உள்ளிட்ட விவரங்கள் இருக்க வேண்டும். கூட்டம் எவ்வளவு நேரம் நீடிக்க வேண்டும் என்ற வரம்பை அதிகாரிகள் முன்கூட்டியே நிர்ணயிப்பார்கள். அதற்கு மேல் நீட்டிக்க அனுமதிக்கக்கூடாது. மிகப்பெரிய கூட்டங்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் சரியாக உள்ளனவா என்று மாவட்ட கலெக்டர் அல்லது அவருக்கு இணையான அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வுக்குழு சான்றிதழ் வழங்கிய பிறகே கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்படும். சாலைகளில் கூட்டம் நடத்துவதற்கு தடை. காலியிடங்களில் மட்டுமே கூட்டம் நடத்த வேண்டும். ஒவ்வொரு இடத்திற்கும் எத்தனை பேர் கூடலாம் என்ற எண்ணிக்கையை அதிகாரிகள் முடிவு செய்வார்கள். அந்த அளவை மீறக்கூடாது. அதற்கு மேல் கூட்டம் வந்தால் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். கூட்டம் நடைபெறும் இடத்தில் குறைந்தது 2 அவசர வெளியேறும் வாயில்கள் கட்டாயம் அமைக்க வேண்டும். தடுப்பு வேலி, பாதை வழிகாட்டும் பலகைகள், அவசர கால வசதி போன்றவை முன்கூட்டியே செய்யப்பட வேண்டும். மருத்துவக்குழு, ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனம் போன்றவை நிகழ்ச்சி இடத்திற்கு அருகிலேயே இருக்க வேண்டும். பெரிய கூட்டங்களுக்கு கூடுதல் காவல்துறை படையினர் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டு அது சம்பந்தப்பட்ட கட்சியினரிடம் வசூல் செய்யப்பட வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் கட்சிகள் சார்பில் தன்னார்வலர்கள் நியமிக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் ஒரே சீருடையில் இருக்க வேண்டும். எந்த கூட்டம் என்றாலும் கழிப்பறை, குடிநீர் வசதி செய்ய வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் சில மணி நேரத்திற்கு முன்பாக மட்டுமே மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தலைவர்கள் சொன்ன நேரத்திலிருந்து 1 மணி நேரம் மட்டுமே பின்னதாக வரலாம். அதற்கு மேல் காலம் தாழ்த்தினால் கூட்டம் ரத்து செய்யப்படும். கூட்டத்தில் விபத்து, உயிரிழப்பு போன்றவை ஏற்பட்டால் ஏற்பாட்டாளர்களே முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். கூட்டத்தில் பெண்கள் சிக்காமல் இருக்க ஏற்பாட்டாளர்கள் தனி ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அவர்களுக்கு என்று தனியிடம் ஒதுக்க வேண்டும். கூட்டத்தில் 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளும் வயதான முதியவர்களும் கலந்து கொள்வதற்கு தடை விதிக்க வேண்டும். அனுமதி அளிக்கப்பட்ட கூட்டத்தில் விதிமுறைகள் மீறப்பட்டால் அந்த கூட்டத்திற்கு அனுமதிக்கப்பட்ட அனுமதி உடனடியாக ரத்து செய்யப்படும். கூட்டம் முடிந்தவுடன் ஒவ்வொரு பகுதியாக மட்டும் மக்கள் வெளியேற அனுமதிக்கப்படுவார்கள். மொத்தமாக வெளியேறினால் நெரிசல் ஏற்படும் என்பதால் இந்த நடவடிக்கை.
கூட்டத்தில் பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள், கழிவுகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். கட்சி ஏற்பாட்டாளர்கள் சுத்தம் செய்யும் பொறுப்பை ஏற்க வேண்டும் என இவ்வாறு பல கட்டுப்பாடுகள் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அரசியல் கட்சிகள், பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்பட உள்ளது. விரைவில் இறுதி வடிவம் பெற்ற புதிய விதிமுறைகள் அமலுக்கு வரும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.